சால்வு சார். சார் இது போடுங்க சார். மொதல் இதை கொடுங்க ஐயா. இது கொடுங்க சார், கொடுங்க
விருதுடன் புன்னகை இலக்கிய அமைப்பு வழங்கும் ரொக்கத் தொகையையும் பெற்றுக்கொள்கிறார்.
ஐயா. ஷீல்டு கொடுங்க சார், ஷீல்டு கொடுங்க. ம், கோயிலில் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், கொடுங்க. நில்லுங்க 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 நில்லுங்க.
பூவிரல் இயேசு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக இச்சிறுகுடி நிலத்தின் பெரும்பாதை நூலுக்காக விருது பெறுபவர் கு இலக்கியன் அவர்கள்.
ஐயா, அப்படியே அப்படியே கொடுங்க ஐயா, கொடுங்க சார். ஷீல்டு ஐயா, ஷீல்டு இதை கையில் வச்சுங்க. ஒரு நிமிஷம் கொடுங்க.
கு இலக்கியன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக கடலுக்கு பறவையின் குரல் எனும் நூலுக்காக அமுதா ஆர்த்தி அவர்கள் புன்னகை வழங்கும் விருதினை பெறுகிறார்.
வாங்க ஐயா, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க. கையில் வச்சுங்க ஐயா, பிரிச்சு கொடுங்க. ஷீல்டு கேஷ் ஐயா, இதை போல கொடுங்க ஐயா. இதோட வச்சு கொடுங்க. ஷீல்டு அப்புறம் கேஷ். ஐயா, இதை பிடிங்க, இதை பிடிங்க,
முன்னால் நிறுத்திக்க, முன்னால் நிறுத்தி.
இதை கொடுங்க, இதை கொடுங்க. இதை முதல் இப்படி பிரித்து கொடுத்துருங்க. பிரித்து துண்டை பிரிச்சு, துண்டை பிரித்து அப்படி கொடுங்க, அப்படி இப்படி கொடுங்க, இப்படி கொடுங்க.
அமுதா ஆர்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக சடங்கு நூலுக்காக மா காளிதாஸ் அவர்கள் புன்னகை விருதினை பெறுகிறார்.
ஷீல்டு கொடுங்க மாமா, ஷீல்டு கொடுங்க. ஃபஸ்ட்டு ஷீல்டு, அப்புறம் காசு. ஷீல்டு அது கையில் இந்த அப்படியே வச்சுக்கோங்க.
எப்படி அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம்.
இருங்க இருங்க,
அவங்க
கரெக்டாக கடை கடைன்னு தள்ளிட்டீங்க.
அதை பிரித்து கொடுங்க. அதை பிரித்து
இரு இருங்க, கரெக்டாக
காளிதாஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக சிறந்த இதழுக்கான விருது. விருது பெறும் இதழ் மாந்தம். மாந்தம் இதழுக்கான விருதினை தங்கம் செங்கதிர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
அப்படி கொடுங்க. முதல் ஷீல்டோட வச்சு காசு இல்லை சார், ஷீல்டு கேஷ் கொடுத்து சார். எப்படி கொடுங்க.
தங்க செங்கதிர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக சிறந்த சிற்றிதழாளர் விருது. விருதினை பெறுபவர் வலம்புரி லேனா அவர்கள்.
இப்போ தள்ளி இல்லை சார்.
கொடுத்து இந்த பக்கம்
சார் அது சிற்பி சார் என்ன சிறப்பு சரிங்க. சிறப்பு
விருது பெற்ற அனைத்து விருதாளர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
சிற்பி சார், சிற்பி சார் அம்மையும் சூர்யா.
கவிஞர் சிற்பி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கவிஞர் அம்சப்பிரியா அவர்கள் சிறப்பு விருந்தினர் சிற்பி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
மாலை இருக்கா அவருக்கு?
மாலை மாலை அம்மையும் சூர்யா.
அமிர்தம் சூர்யா அவருக்கு. சொல்லுங்க.
கவிஞர் அம்சப்பிரியா அவர்கள் அமிர்தம் சூர்யா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
ரமேஷ்குமார்.
புன்னகை ரமேஷ்குமார், புன்னகை ரமேஷ்குமார்
புன்னகை ரமேஷ்குமார் அவர்கள் அமிர்தம் சூர்யா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். விருது பெற்ற விருதாளர்களுக்கு வாழ்த்துக்கள். விருதாளர்கள் அனைவரும் மேடையிலேயே இருந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எனது ஆசிரியர் பழனிசாமி ஐயா அவர்களுக்கு ஒரு சிறு சிறப்பு செய்தல்.
Sir group sir அந்த பூ தரீங்களா?
எல்லாரும்.
விருதாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.